மாதங்கள் உருண்டோடினாலும் நம் மனதில் நீங்காத நினைவா இருக்கிறது தான் சில பல இல்லை ஒரு சில பயணம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி ஒரு சில பயணம் 2 வருஷத்துக்கு அப்புறம் இந்த வாட்டி ஜூன் 27, 28, 29. போன வருஷம் it was so special because dream mother கூட ஊட்டியில இருந்தேன். பட் இந்த வருஷம் அது வேலை தாண்டி என் தாயா அழைக்கப்படுற டோரா கூட வந்துட்டு சென்னையில இருந்தேன்னே சொல்லலாம். ஸோ இந்த சென்னை பயணம் வந்து எப்பேற்பட்ட பயணம்னா, வயிறு ஃபுல்லா சாப்பாடு, மனசு ஃபுல்லா சந்தோஷம், வாய் விட்டு சிரிச்சு மனம் மகிழ்ந்து, இல்லைங்க இப்படியெல்லாம் சிங்கார சென்னையில சிரிச்சு வச்சுட்டே இருக்காங்கிற மாதிரி இருந்தேன். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கூட்ட மக்கள் தான் நம்ம சென்னை வாசிஸ். அவங்க நம்மளை வந்து பார்த்துக்கிட்ட விதம் எல்லாத்தையும் இந்த எபிசோட்ல நீங்க முழுக்க முழுக்க கேட்க போறீங்க. இது நீங்க கேட்கக்கூடிய ஒரு எபிசோடு, உங்க மனசுல பிடிக்கக்கூடிய எபிசோடா இருக்கும்னு நான் நம்புறேன். வாங்க இந்த எபிசோட கேட்கலாம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது என் குரல் எனும் தமிழ் பாட்காஸ்ட் மற்றும் நான் உங்கள் மணிகண்ட பாலாஜி. இது பாதை முடிந்த பின்பும் பயணம் முடிவதில்லை நண்பா நண்பி. அது மேல நம்ம வச்ச நம்பிக்கை இன்னைக்கு எப்படிப்பட்ட இடத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு இருக்குன்னா இந்த எபிசோட முழுசா கேட்கும் போது உங்களுக்கு தெரியும். இதனோட தொடக்கம் எங்க ஆரம்பிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவம்பர் 13ஆம் தேதி 2023 டிவைன் பொண்ணோட பிறந்த நாள். நான் வந்து அவங்கள பார்த்தே ஆகணும், எவ்வளோ காசானாலும் பரவாயில்ல போடுறா ஃப்ளைட் டிக்கெட்டா அப்படின்னு அவங்க கிட்ட ஃப்ளைட் டிக்கெட் போடுறதுக்கு முன்னாடி கேட்க அவங்களும் வந்துட்டு இல்லை பாலாஜி ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், it was so hectic அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கு. சரிங்க பரவாயில்லைங்க அப்படின்னு நான் அன்னைக்கு வந்து பொறுத்தார் பூமி ஆழ்வாருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஜூன் 27ஆம் தேதி எனக்கு ஒரு அரியர் எக்ஸாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல தான் சில பல கொழுப்பு இருக்குல்ல, அந்த கொழுப்புனால என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் எக்ஸாமுக்கு போய் எழுதுவாங்க. நான் வந்து எக்ஸாமுக்கு போய் எழுதாம வந்து பேப்பரை பேன் வெறும் பேப்பரை கொடுத்துட்டு வந்த ஆட்கள்ல நானும் ஒருத்தன். அந்த மாதிரி கொடுத்துட்டு வந்ததால என்னவோ தெரில, செகண்ட் செம்ல அது வந்து அரியராக வந்துருச்சு. செகண்ட் செம்லையும் நான் எழுதலை. அதான் வந்து நான் வந்து வேற லெவலில் நிற்கிறேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்கனால என்னமோ தெரில, நாளைக்கு கஷ்டப்பட போகிறேன் பிளேஸ்மெண்ட்ல வந்து பிளேஸ் ஆகாமல் இல்லை வந்து திக்கி திணறி திண்டாட போகிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். பட் இது ஒர்த்து வருமா ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 27ஆம் தேதி காலையில் போய் மெரினா பீச்சை பார்க்குற என்ன பிரம்மாண்டம், ஐயோ அல்டிமேட்டுக்கு மேலே அல்டிமேட்டுக்கு என்ன வார்த்தையே வரலைன்னே சொல்லலாம். ஆக்சுவலி நம்ம வீட்டில் வந்து அந்த வால் ஆஃப் ஃப்ரேமில் சிரிப்பில் வந்துட்டு ஒரு மிக முக்கியமான என்னோட சிரிப்பு 22 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு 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 சூப்பராக சிரிச்சிருப்பேன், வேற லெவலில் சிரிச்சிருப்பேன், மனசார சிரிச்சிருப்பேங்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மெரினா பீச்சில் போய் நிற்கிறேன், எங்க என்னங்க பீச்சே பிரம்மாண்டமாக இருக்குது, சங்கர் பட கிராஃபிக்ஸாக இது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு பீச்சில் நின்றுட்டு பீச்சு காற்று பட, அதுக்கப்புறம் லொகேஷனாக வந்து எனக்கு என்னோட கிஃப்ட்டையும் டோராக்கு வாங்கின கிஃப்ட்டையும் அந்த பேக்கையும் தூக்கிட்டு வரேன். அவரை நான் இன்னைக்கு ஒரே ஒரு வாட்டி தான் பார்த்துருக்கேன். மொதல் வாட்டி பார்த்துட்டு ரெண்டாவது வாட்டி அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ஸ்டே பண்ண வச்சு சாப்பாடு போட்ட விதம், அந்த அன்பு இருக்கு தெரியுமா, அன்பு, அதுக்கு வந்து நான் அடிமை ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த ஃபஸ்ட்டு டைம் சென்னை சென்டரில் போய் இறங்குறேன் 5:30 மணிக்கு. 13 பிளாட்ஃபார்ம் பார்த்தோன்னே நான் ஃப்ளாட் ஆகிட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா சென்னை இவ்வளோ பெருசா அப்படிங்கிறத தாண்டி எங்க என்னங்க கூட்டமாக கட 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 குடு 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 குடுன்னு போயிட்டே இருக்காங்கிற அந்த மனுஷங்க, பரபரப்பாக இருக்கிற மனுஷங்க கூட மத்தியில் நான் ஒரு நத்த மாதிரி ஸ்லோ லிவிங் பாய். நான் வந்து ஸ்லோ லிவிங்னு ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்குது. ஸோ அந்த லைஃப் ஸ்டைலில் இருக்கிற நான் வந்து சென்னையில் போனால் நம்மளை கசக்கி காணாமாக்கிடுவாங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. நீங்கள் போக போக கேட்பீங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சென்ட்ரல்லேருந்து மெரினா போகிறோம். மெரினா அந்த ரோடு இருக்குல்ல, மெரினா பீச் ரோடு, அடடடடடா, நியூ இயர்க்கு எப்படியாவது அங்கே போயிடணும்னு நினச்சேன். பட் இந்த நியூ இயருக்கு வேறு லெவலில் ஒரு பிளான் போயிட்டுருக்கு. ஸோ அங்கே வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த ஓல்டு பிரிட்டிஷ் பில்டிங் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து அந்த சேப்பாக்கம் ஸ்டேடியம், இதையெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு அப்படியே போயிட்டுருக்கோம் நானும் லோகேஷ்னா வண்டியில். அப்போ தான் சென்னையோட மிக மிக முக்கியமான ஒரு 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 சூழ்நிலையை நம்ம தெரிஞ்சுக்கணும். அங்கே வந்து 3 கேட்டகரியில் மக்கள் இருக்காங்க. ஒன்று லோவர் கிளாஸ், அதுக்கப்புறம் மிடில் கிளாஸ், அதுக்கப்புறம் ஹையர் கிளாஸ். ஸோ இந்த 3 பில்டிங்கும் நீங்கள் மெரினா டு OMR அந்த ஸ்ட்ரெச்சில் போகும்போது பார்க்கலாம். ஸோ அந்த ஃப்ரேம் நான் இப்போ நாளைய இயக்குனர் அந்த கூட்டத்தில் சுற்றிட்டு இருக்கனால ஒரு செம பியூட்டிஃபுல்லான ஒரு ஃப்ரேம் வந்துட்டு எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு பையன் வந்து அந்த சின்டெக்ஸ் டப்பாக்குள்ளேருந்து, சின்டெக்ஸ் டேங்க்குள்ளேருந்து அப்படியே குளிக்கிற மாதிரி அதுக்குள்ளே குதிச்சு குளிச்சு அப்படியே மேலே வரான். அந்த OMRோட ரைட் சைடில் அந்த பில்டிங்ஸ்லாம் இருக்குல்ல, அப்பார்ட்மெண்ட்ஸ். அதாவது நான் வானத்தை தான் கோயம்புத்தூர்லேருந்து ஃப்ளைட் போகும்போது வானத்தை அண்ணாந்து பார்த்து தான் உண்டு. ஆனால் அங்கே சென்னை போனால் ஒவ்வொரு பில்டிங்கும் இப்படியெல்லாம் இருக்குது, இதுக்கு இப்படியெல்லாம் இவ்வளோ ஹைட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வியந்து தான் வாயை திறக்கவே இல்லையே, சாரி வாயை மூடவே இல்லையே, அந்த மாதிரி வாயை பொளந்து தான் பார்த்துட்டு இருந்தேன் சென்னை 3 நாட்களாக. அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம லொகேஷனோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு அங்கே போனால் தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு. டீ ஒரு சிகரெட் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ், எவ்வளோ பெரிய ப்ராஃபிட் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் கிட்டத்தட்ட நின்றுட்டு இருந்த ஒரு 3/4 மணி நேரத்தில் 450 சிகரெட் விற்று போச்சுன்னா பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு குட்டியோண்டு டீ ஷாப்பில் குட்டியோண்டு இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் வந்துட்டு எல்லாரு கையிலையும் அந்த சிகரெட்ஸ் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நாம் இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்துட்டு இந்த சிகரெட்ஸ் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம். ஸோ புகைப்பிடிப்பது வந்துட்டு உடல் நலத்துக்கு கேடுனாலும் அதில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் சம்பாதிக்கிற காசு பெருமளவு. அதனால வந்து யாரும் யாருக்காகவும் அதை விட்டு தர மாட்டாங்க. ஸோ உங்களோட லைஃப்பை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும்னா நீங்கள் வந்துட்டு ஸ்மோக் பண்ணாமல் அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த காசு 2ஆ 3ஆ 4ஆ பெருகிட்டே இருக்கும். இதான் நான் அந்த இடத்துல OMRல மொதல் வாட்டி சென்னை மக்களை பார்க்கும்போது நான் கற்றுக்கிட்டேன். ரெண்டாவது விஷயம் வந்து அங்கே இருக்க எல்லாருமே வந்துட்டு ஹெட்செட்டை போட்டு கட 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 குடு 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 கட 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 இப்படி ஓடிட்டே இருக்காங்க. ஏன்னா எங்கடா ஓடுறீங்க, எதுக்குடா ஓடுறீங்க? இது எப்படி தெரியுமா? சமீபத்தில் நம்மளோட ஒரு வருங்கால ஒரு தொழிலதிபர் வந்து ஒரு விஷயம் சொன்னார். ஒரு அப்பார்ட்மெண்ட்டை காமிச்சு அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவன் வந்துட்டு ஒரு ஓனராக இருப்பான். அந்த ஓனருக்காக அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற 100 வீட்டில் இருக்கிற 100 மக்களும் சேர்ந்து உழைப்பாங்க.
அந்த 100 மக்கள் உழைக்கிறத பார்த்து அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க இவங்க பார்த்த மேலே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்காக உழைப்பாங்க. இங்கே யாரோ ஒருத்தங்க யாருக்காகவோ ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பரபரப்பான சூழ்நிலை அங்கே இருக்கும்போது நான் நிலையாக நின்றுட்டு இருந்தேன். நமக்கு இன்டர்வியூ போய் ஹெச்ஆரில் வந்துட்டு நம்ம இன்டர்ன்ஷிப் வாங்கிடுவோம். ஆனால் அங்கே தான் ஒரு கூத்து, ஓஎம்ஆர்லேருந்து கிளம்பாக்கம் வரைக்கும் போக வச்சுட்டாங்க. என்னடா இவ்வளோ தூரமாக, ஐயோ மாட்டிக்கிட்டோன்னு சொல்லிட்டு ஏங்க நீங்களே வச்சுக்கோங்க இன்டர்ன்ஷிப்பை, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். பட் அந்த இடத்துலையும் ஒரு பாலிடிக்ஸ் நடந்துச்சு. ஸோ ஃபஸ்ட் நாள் வந்துட்டு இப்படி வந்து சென்னை மெரினா வர வைக்க, அதுக்கப்புறம் ஓஎம்ஆரில் இது பார்க்க, இன்டர்வியூவில் வந்து ஹியூமன்ஸ் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து சென்னையில் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னு பார்த்தா வந்தாரை வாழ வைக்கும் சென்னை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல you need to handle that politics தான் தம்பி தங்கச்சி. அப்படி தெரியாமல் போனோம், வெள்ளந்தியாக போனோம்னா வெளுத்து விட்டுருவாங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்துட்டு நம்ம டோராவோட பர்த்டே. அடடா ஏன்டா இந்த அரியர் எக்ஸாமை விட்டுட்டு நீ அங்கே போனேன்னு பல பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கேட்கும்போது அவங்களுக்கு நான் சொன்னது ஒரே விஷயம் தான், மற்றவங்கள நம்ம சந்தோஷப்படுத்தி நம்ம சந்தோஷப்படுற அந்த ஒரு ஃபீல் இருக்குல்ல, சில பேர் சந்தோஷத்தால பேச முடியாமல் திகைச்சு போகிற அளவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் அந்த அன்னைக்கு 12 மணிக்கு 12 மணி காலம் கேக்கு வெட்டுற நேரம் அப்படிங்கிற மாதிரி நான், ஜெயண்ணா, பாரதி, அதுக்கப்புறம் ஜான் இவங்க எல்லாரும் வந்து அந்த பர்த்டே, டோராவோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு அப்புறம் அடுத்த நாள் வந்து சென்னை பெசன்ட் நகர், அடடா என்னங்க திருவான்மியூர் பீச் இப்படி எல்லாம் இருக்குமா. அப்போ இந்த மெட்ரோல நடந்த கூத்து தான் சரியான கூத்து. ஃபர்ஸ்ட் டைம் மெட்ரோ போறேன்னா அந்த காயின் போட்டால் தான் அது திறக்கும் போல. நான் வந்துட்டு என்னடா திறக்கவே மாட்டேங்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் மெட்ரோவில் போகும்போது எங்க என்னங்க இப்படி க்ளீனாக இருக்குது, நம்ம எங்கேயும் ஸ்டார் ஹோட்டலுக்கு இது இருக்குமா, இந்த அளவுக்கு இப்படி நீட்டாக இருக்குது, இவ்வளோ லைட்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. அந்த மெட்ரோ அப்படியே வந்து எக்ஸ்ப்ளோர் அங்கே எல்லாரும் என்னை பார்த்து சிரிச்சுட்டு இருந்தாங்கங்கிறது எனக்கு தெரியும். நான் வந்து வேற லெவலில் சிரிச்சுட்டு இருந்தேன்னு எனக்கும் புரிஞ்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் நான் ஒரு விஷயம் பார்க்கும்போது ஒன்று பயமாக இருக்கும், இன்னொன்று ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. இந்த மொத முதல்ல இந்த ஐஸ்கிரீம் கடைக்குள்ளெல்லாம் போனோம் வந்து ஐஸு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மெட்ரோ வந்து எனக்கு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்துட்டு இந்த டோரா பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு டி நகர், அண்ணா நகர் இதெல்லாம் வந்து பயங்கரமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். ஸோ நீங்கள் பார்க்குற அந்த டீயும் அதுக்கப்புறம் இந்த சைடு பார்க்குறது தான் அந்த எனக்காக அவ்வளோ தூரத்துலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி இவங்க எல்லாரும் எனக்காக நான் சீ ஃபுட்டு சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு வந்து நண்டை எடுத்து வாயில் வைக்கிறேன், கடிக்க முடியல. எங்க நண்டு ஓடா இருக்குமா எனக்கு தெரியவே இல்லைங்க. எங்கள் ஊர் வாய்க்கெல்லாம் இந்த நண்டு ஓடிட்டு இருக்கும், அப்போல்லாம் குட்டியூன்னு இருக்கும் பார்த்துருக்கேன். இது இவ்வளோ பெரிய நண்டு, இவ்வளோ பெரிய மீன்லாம் சீ ஃபுட் அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு சாப்பிட்ட ஒரு விஷயம். அது வந்து ஆஹா, டோரா எடுத்து அந்த இதை எடுத்து வைக்க, லோகேஷ்னா நீ சாப்பிட்றது கரெக்ட் இல்லை இப்படி சாப்பிடுன்னு சொல்ல, ஜெய்யனா வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா சும்மா கடிச்சு சாப்பிடுன்னு சொல்ல, இது வேற லெவல். செகண்ட் டேயோட எண்டிங்கில் நாம சாப்பிட்ட அந்த இன்பா கடை ஹோட்டல் சாப்பாடு இருக்கே, அப்பா அல்டிமேட்ரா தம்பி. மட்டன் அப்படியே கேக்கு மாதிரி இருக்குங்க, கேக்கு மாதிரி இருக்கு, அப்படியே கடிக்கிற அப்படியே ஜபக்குன்னு உள்ள போயிடுது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை இது பண்ணிட்டு அப்புறம் அடுத்த நாள் வந்துட்டு இந்த VR mall, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கமர்ஷியலான பிளேஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கும்போது தான் ஜெயண்ணா ஒரு விஷயம் சொன்னாங்க, சென்னையில் உனக்கு எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், ஆனால் அதை நீயா தேடி போனால் தான் எப்பவுமே கிடைக்கும். ஏன்னா இங்கே பிரச்சனைன்னு வரும்போது 1000 பேர் 1000 குறை சொல்லுவான், ஆனால் அந்த குறையெல்லாம் நீ கேட்டுக்கிட்டே இருந்தேன்னா உனக்கு உன்னோட நிறையும் தெரியாமல் போயிடும், உன்னோட பாதையும் உனக்கு வந்துட்டு இருளாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் லோகேஷ் அண்ணாவோட ஃப்ரெண்டான ரம்யாக்கா வந்து ஒரு செகண்ட் தாங்க பார்த்தேன், இப்படி சொடக்க போகிற செகண்ட் தான் பார்த்தோம், வந்துட்டு ரொம்ப நட்பாயிடுச்சு, ரொம்ப வந்துட்டு அட்டாச் ஆகிட்டோம். ஸோ அந்த மாதிரி முதல்ல நமக்கு சென்னையில் ஒருத்தவங்க ஃப்ரெண்ட் ஆனாங்க அப்படின்னா அது வந்து ரம்யா அக்கான்னு சொல்லலாம். ஸோ அவங்களும் ரொம்ப க்ளோஸ் அட்டாச் ஆகிட்டோம். என்ன சொல்கிறது, யாருமே இல்லாமல் போன சென்னையில் நமக்கு வந்துட்டு இன்னைக்கு 30-40 வீடுகள், மனிதர்கள், அவங்களோட குடும்பம், அவங்களோட அன்பு, அது வந்து வேற லெவல் ஃபீல்னே சொல்லலாம். ஸோ இதுக்கெல்லாம் அந்த அரியர் எக்ஸாமை சாக்ரிஃபைஸ் பண்ணது கரெக்டா அப்படின்னு எனக்கு நானே கேட்டேன்னா செம்ம கரெக்டு மச்சான், நீ பண்ணது உனக்கு நீ ரொம்ப நல்லது பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்து 3ஆம் தேதி வந்துட்டு விடிய காலையில் விடியுது கிண்டியில் வந்துட்டு நான் அங்கேருந்து மெட்ரோவில் வரணும். ஸோ லோகேஷ்னா வீடும் டோரா வீடும் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கனால ரெண்டுக்கும் இடையில நான் மெட்ரோவில் போயிட்டு வந்துட்டுருந்தேன். ஸோ லோகேஷ்னா வீட்டில் போய் ஃபஸ்ட்டு சாப்பிட்ட ஒரு விஷயம் இருக்குல்ல, இன்னும் இந்த இது என்னது திருநெல்வேலி போயிருந்தப்போ நெல்லையப்பர் கோயில் மனிதி எப்படி அந்த மனிதிங்கிற அந்த பொண்ணுக்கு நான் யாருன்னு தெரியாது, அவங்களும் எனக்கு யாருன்னு தெரியாது. ஆனால் we just நம்ம அந்த ஆனந்தம்னு ஒரு குரூப் மெயின்டைன் பண்ணிருக்கோம், அதில் எங்களை 2 பேர் தெரியும், அவ்வளோதான். அன்னைக்கு யார் என்னன்னே தெரியாதவன்னா அவங்க சொந்த ஊருக்கு கூட்டிகிட்டு போய் சொந்த விஷயத்த சுற்றி காமிச்சு இது இப்படி அதை இப்படின்னு சுற்றி காமிக்கிற விதம் இருக்குல்ல, அதே மாதிரி தான் லோகேஷ்னா அப்பப்பா என்னங்க இப்படி சந்தோஷப்படுத்துறீங்கிற மாதிரி திருவான்மியூர் போய் பீச்சில் குளிக்க வச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே கூடிய அந்த பெசன்ட் நகரில் ஒரு வச்சு தள்ளுவண்டி கடையில் சாப்பிட வச்சு, அதுக்கப்புறம் ஒரு ஜூஸ் கடை, என்னங்க இவ்வளோ பெரிய டப்பா மக்கு மாதிரி, மக்கு இல்லை அதை விட பெருசுன்னு தான் நினைக்கிறேன், அந்த அளவுக்கு அந்த 700 ml இருக்குல்ல, அந்த அளவுக்கு ஒரு இது 120 ரூபா சாப்பிட்டது அல்டிமேட். அதுலேயும் இன்னொன்று என்னன்னா த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ், நடு ரோட்ல சென்னையில் ஒரு எஃப்செட் வண்டி வந்துட்டு கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு. எனக்குன்னா அண்ணன் வந்து அதுக்குள்ள எக்ஸ்பீரியன்ஸ் செம்மையா இருக்கும் பாலாஜிக்கு, வண்டி கிட்ட போய் திருப்புறாரு, நான் வந்து கட்டிப்புடி வைத்து தான் பிடிச்சி கண்ணை மூடி உட்காந்தா அந்த அனல் தான் அடிக்குது வண்டியோட ஹீட்டு. அந்த அளவுக்கு சென்னை வண்டி தீ கொளுத்து எரியிற அளவுக்கு சென்னையில மக்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்காங்கன்னு நான் அன்னைக்கு தான் நைட்டு பார்த்து கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த அன்னைக்கு நைட்டு வந்துட்டு நம்ம அந்த ஃபுட் ஸ்ட்ரீட் போகலாம் செம்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, பட் அது கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொன்று சென்னையில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, நம்ம லோகேஷ்னா ரெஸ்டாரண்ட் வந்து இந்த வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்குது. ஸோ அந்த இடத்துல இருக்கும்போது நைட்டில் வந்துட்டு ஒரு நல்ல டீ, இதமான சூட்டில், அதுக்கப்புறம் ஒரு ஹெட்செட்டை போட்டு அந்த வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் அண்ணாந்து பார்த்துட்டு கீழே குடிச்சு இப்படி டீயை குடிச்சிட்டு அப்படியே அந்த பாட்டை கேட்டோன்னு வைங்க, உங்களோட ஃபேவரட் சாங் என்னோட ஃபேவரட் சாங்கை கேட்டுட்டு இருக்கும் போது இல்லை வேற லெவல். அதான் வந்து மச்சான் சான்ஸே இல்லை, சென்னை போல வேற ஊரே இல்லை, லல்லா லலா லல்லா அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு அந்த அன்னைக்கோட டே வந்து என் பண்ணேன். அடுக்கடுத்த நாள் வந்து 29ஆம் தேதி வந்துட்டு நாங்கள் இந்த தஞ்சாவூர் நீங்கள் ஒன்றா போகலாம் அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டி நம்ம ரன் பண்ணிருக்கோம்ல, அதனோட செகண்ட் ட்ரிப்பான தஞ்சாவூர் வந்து அன்னைக்கு பிளான் பண்ணிருக்கும்போது அந்த அன்னைக்கு காலையில் லொக்கேஷனாக நல்லா போயிட்டு நைட்லாம் வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு டயர்டில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாமளே எந்திரிச்சு வந்துட்டு சென்னைக்கு, அதாவது இது வரைக்கும் நான் கோயம்புத்தூர்ல ரேப்பிடோவும் சரி அதுக்கப்புறம் ரெட் டாக்ஸி இவங்களெல்லாம் வந்து நான் கன்சிடரே பண்ணதில்லை. ஆனால் அங்கே ரூட்டு தெரியாமல் நான் போய் மாட்டிக்கிட்ட இதில் பதட்டத்தில் ரேப்பிடோ டவுன்லோட் பண்ணி ரேப்பிடோ புக் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். என்ன காலகட்டம் இது! அப்போதான் புரிஞ்சுக்கிட்டு சென்னையில் வந்து நம்ம கரெக்டாக ஒரு விஷயத்த பிளான் பண்ணி இல்லை கரெக்டாக ஒரு விஷயத்த பிச் பண்ணோம் அப்படின்னா பிஸ்னஸ் ஆகட்டும் இல்லை லைஃப் ஆகட்டும் வேற லெவலில் போகலாம். அதே சமயம் கவர்மெண்ட் ஆஃபீஸர்லாம் இந்தியன் 2 படத்தில் ஒரு விஷயம் வரும்ல, அது என்னது, ஒத்தையா பார்த்தா அது ஒரு தண்ணி டம்ளர் கிளாஸ் தான், ஆனால் சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெருங்கடல். எதை சொல்கிறேன்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு அந்த இடத்துல கேஷோட ஃப்ளோ வந்து பயங்கர ஜாஸ்தி. ஸோ முதல் வாட்டி முதல் முறையாக வந்துட்டு இந்த சென்னை எக்ஸ்ப்ளோர் பண்ணோம்ல, இது நாள் வரைக்கும் நான் சென்னையை பற்றி நெகட்டிவாக தான் கேட்டுட்டு இருந்தேன். பட் சென்னையிலேயே பிறந்து சென்னையிலேயே வளர்ந்து சென்னையிலேயே சாக இருக்கிற சில பல பல மக்களோட சேர்ந்து போனதால என்னாச்சுன்னா சென்னை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதாவது கோயம்புத்தூர் சிங்கக்குட்டி சென்னையில் வர்றான் அப்படிங்கிற அளவுக்கு தான் என்னை வந்து நான் வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன்னே சொல்லலாம். ஏன்னா அடுத்த ஒரு 6 months நம்ம சென்னை வரக்கு அதிக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சென்னையில் எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய பல விஷயங்கள் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களையும் நம்ம பார்க்கறதுக்கு நிறையா இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து நான் நிறையா கற்றுக்கிட்டேன் சென்னையில். அது என்னத்தை சொல்ல என்னென்ன சொல்லங்கிறத விட Chennai is a great city. அதை நம்ம வந்து சொல்கிறதுக்கு வந்துட்டு என்ன சொல்கிறது, நாம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ வருங்காலத்தில் மெரினாவில் இருக்கக்கூடிய அந்த மரீனா பீச் இருக்குல்ல, ஸோ அது அந்த மொத்த ஸ்ட்ரெச்சையும் வந்து நம்ம ஒரு பாட்காஸ்ட்டாக போடலான்ட்டு இருக்கோம். ஸோ அந்த 8 கிலோமீட்டர்ஸோ 7 கிலோமீட்டர்ஸோ ஒரே ஸ்ட்ரெச்சில் பெரிய அந்த பீச் ரோடு இருக்குல்ல, ஸோ அது ஸோ அங்கே இருக்க அங்கே பார்த்த எல்லா மக்களும் எல்லா விஷயத்தையும் நிறையா எனக்கு சொல்லி தந்துட்டு இருந்தாங்க. ஸோ சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் எனக்கு சொன்ன ஒரே விஷயந்தான், Chennai will surprise you if it likes you அப்படிங்கிறத தாண்டி என்றென்றும் சென்னை வந்தார வாழ வைக்கும் சென்னை, இதை எல்லாத்தையும் தாண்டி அந்த பீச்சு காத்தே என்னை வந்து 27ஆம் தேதி காலையில் 6 மணிக்கு அந்த மெரினா பீச்சில் நடந்து போக மண்ணு ஜில்லு ஜில்லுன்னு இருக்க, அடித்த காற்றும் அந்த சுவாசித்த அந்த என்ன சொல்கிறது மூச்சு காத்தும் இருக்குல்ல, அந்த ஃபீல் இனி வரைக்கும் எத்தனை வாட்டி சென்னை போனாலும் அப்படி நடக்குமான்னு தெரியல. அந்த முதல் முறை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து என்றைக்குமே வாழ்க்கையில் நமக்கு இதுதான். அது மாதிரி வந்துட்டு அந்த பெசன்ட் நகரில் சாப்பிட்ட சாப்பாடு, லோகேஷ்னா வீட்டில் சாப்பிட்ட அந்த கேரட் சாப்பாடு வித் ஹை பெப்பரோட, அதுக்கப்புறம் டோரா வந்து ஒவ்வொருத்தருக்கிட்டே அவங்கள நல்லா பார்த்துக்கோ இது பண்ணிக்கோ, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்ல, அவங்க எல்லாரும் என்னை டேக் கேர் பண்ணது, இது எல்லாத்தையும் தாண்டி இது என்ன சொல்றது, ஒரு விஷயத்த நம்ம நம்பிட்டு இருப்போம், அது வந்து அப்படியே ஆப்போசிட்டா மாறினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு தான் சென்னையை நான் வந்து இது வரைக்கும் நெகட்டிவா கேட்டுட்டு இருந்தனால அப்படியோன்னு தெரியல. ஆனா இந்த வாட்டியில நானே 4 பேர்த்த சென்னை கூட்டிட்டு போக போற அளவுக்கு இருக்கேன். So Chennai is not just a city, it's an emotion. என்ன சொல், லைஃப் ஸ்டைல் எப்படி வேணாலும் சொல்லலாம். இன்னும் நிறையா இருக்குது, நிறையா விஷயம் சென்னையில் வந்து பாடி முனீஸ்வரர் அவங்கள பார்க்கணும், அதுக்கப்புறம் இன்னும் நிறையா இடம் பார்க்க இருக்கும். ஸோ அதை வந்துட்டு வருங்கால எபிசோடில் நீங்கள் கேட்க காத்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் இந்த எபிசோடு இதோட முடிக்கிறேன். இந்த எபிசோடோட நிறைவு கருத்தை நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை உழைக்கும் வர்க்கம், அதுக்கப்புறம் வந்துட்டு உன்னத வர்க்கம், அதுக்கப்புறம் என்ன சொல்றது, மனிதர்களோட ஃபுல் பொட்டன்ஷியலை நீங்கள் சென்னையில் பார்க்கலாம். சென்னை சென்னை போல வேற ஊரே இல்லை, லல்லா லலா லல்லா அப்படிங்கிறத உண்மையாக அந்த இடத்துல அந்த ஒரு பாட்டை கேட்டுட்டே நான் சென்னை போனால் அந்த இடத்துல அப்படிதான் ஃபீல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு இருந்துருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். அதே சமயம் இந்த எபிசோட் பற்றின கருத்துக்களை நீங்கள் கீழே வந்து உங்களோட அந்த கருத்தை பதிவு செய்யும் இடத்துல பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த எபிசோடு வந்துட்டு நீங்கள் என்ன கேட்க போறீங்க அப்படின்னா வந்துட்டு மூட நம்பிக்கை ஆஃப் டிஜிட்டல் எரா தான் கேட்க போறீங்க. ஸோ அந்த மூட நம்பிக்கையை கேட்கணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயம் வந்துட்டு இந்த பாட்காஸ்ட் நம்ம என் குரல் பாட்காஸ்ட் இருக்கிறதா மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். ஏன்னா இது உங்களோட பாஸ்போர்ட்டே இல்லாத உங்களுக்காக இருக்கக்கூடிய ட்ராவல் பாட்காஸ்ட். வாங்க இதோட இதை முடிச்சுக்கலாம். நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது என் குரல் எனும் தமிழ் பாட்காஸ்ட் மற்றும் நான் உங்கள் மணிகண்ட பாலாஜி. நன்றி, வணக்கம். இது அன்பால் நாம், அன்பிற்காக நாம்.